90ஸ்ல ஒன் ஆஃப் the top ஹீரோயினா கொடி கட்டி பறந்தவங்க தான் ஆக்ட்ரஸ் கஸ்தூரி. அந்த பீரியட்ல முக்காவாசி எல்லா டாப் ஹீரோஸ் கூடவும் நடிச்சிருக்காங்க. அவங்களுடைய மேரேஜ்க்கு அப்புறமா சினிமா விட்டு விலகி வந்த கஸ்தூரி மறுபடியும் ஒரு பாடலுக்கு டான்ஸ் பண்ணி சினிமாவில் ரீஎன்ட்ரி கொடுக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்களாம். இந்த நிலையில ஆக்ட்ரஸ் பாவனாவுக்கு நடந்த பாலியல் தொல்லையினால பிலிம் இண்டஸ்ட்ரியில இருக்கிற சில ஹீரோயின்ஸ் அவங்களுக்கு நடந்த கசப்பான அனுபவங்களை ஷேர் பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்த வரிசையில ஆக்ட்ரஸ் கஸ்தூரி ஒரு ஆக்டர் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்குனதா ஒரு நியூஸ் வந்தது. அதை கேட்ட கஸ்தூரி தான் அந்த மாதிரி எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் கொடுக்கலன்னு சொல்லியிருந்தாங்க. அதே நேரத்துல இண்டஸ்ட்ரியில எல்லாரும் கெட்ட எண்ணம் இருக்கிறவங்க இல்ல, அவங்க மத்தியில சில நல்ல ஆக்டர்ஸும் இருக்காங்கன்னு சர்டிபிகேட் கொடுத்திருக்காங்க. அந்த நல்ல நடிகர்கள் லிஸ்ட்ல ஆக்டர் அஜித், ஆக்டர் அபிஷேக் பச்சன் இடம் பிடிச்சிருக்கிறதா தன்னுடைய கருத்தை ஷேர் பண்ணியிருக்காங்க. எப்படின்னா ஆக்டர் அஜித்தும் சரி அபிஷேக் பச்சனும் சரி ட்ரிங்க்ஸே சாப்பிட மாட்டாங்கன்னு, எவ்வளோ கோடி ரூபாய் கொட்டி கொடுத்தாலும் ஆக்டர் அஜித் விளம்பரங்கள்ல நடிக்க மாட்டாருன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த லிஸ்ட்ல இப்போ ஆக்டர் லாரன்ஸும் சேர்ந்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆக்டர் அஜித்தோட நல்ல பழக்க வழக்கத்தினால இண்டஸ்ட்ரியில ஒரு நல்ல பேரை சம்பாதிச்சிருக்காருங்கிறது கஸ்தூரியோட ஸ்டேட்மெண்ட் மூலமா இன்னும் ப்ரூவ் ஆயிட்டு இருக்கு.